Hi pet lovers, welcome to our channel. என்னடா அது வெறும் குடத்தை காமிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் ஆஃபர்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆமாங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நாங்கள் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றலான்னு கிளம்பிட்டோங்க ஃபேமிலியாக. நேற்று வந்து எங்களால் போக முடியல. சரி, இன்னையிலேருந்து டெய்லி ஊற்றலான்னு ஒரு பிளான், பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு. ஃப்யூச்சரை பற்றி நம்ம நாளைக்கு யோசிக்கலாங்க. ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம குடத்தெல்லாம் வாஷ் பண்ணிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள், வேப்பிலை இதெல்லாம் போட்டிருந்தோம். பக்கத்துலேயே ஒரு பாட்டியும் நம்ம பக்கத்தில் வந்து நின்று பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அவங்களே உடனே அவங்களே ஃபோக்கஸ் பண்ணலான்னு அவங்களே ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பாட்டி குடத்து தண்ணிக்கெலாம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆல்ரெடி போட்டு முடித்து செட் பண்ணி வச்சுட்டோங்க. நீங்களே பாருங்கள், பாட்டி வந்து மஞ்சத்தூள் மட்டும் இல்லை, என்ன அவங்களுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறாங்க போல். சரி, அதை தெரியாமல் துண்ணூறுலாம் கொட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பண்ணுறதை பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு தண்ணியெலாம் பிடிச்சி வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சூடம் எடுத்துகிட்டு வரல, மறந்துட்டு வந்துட்டோம். அதனால் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் போய் சூடம் வாங்கலான்னு போயிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, நிறையா பேர் வந்திருக்காங்க. நிறையா குழந்தைங்களுக்குலாம் மொட்டையும் அடிச்சிட்டு இருந்தாங்க. பூ வைக்க மறந்துட்டோம். பூவும் வச்சு கடைசியில் ஃபைனலாக செட் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் நான், எங்கள் அம்மா, என் ஹஸ்பண்ட் எல்லோரும் போய் கை கால்லாம் கழுவிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கேயே வந்து நிறையா பேர் குளிப்பாங்க. நாங்கள் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்துட்டோம். அதனால் சரி சும்மா கை கால் மட்டும் கழுவிட்டு தலையில் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு கை கால்லாம் கழுவிட்டு சூடம் பற்ற வைக்கலான்ட்டு சூடம் பற்ற வச்சோங்க.
என்ன போடுறீங்க?
உள்ள வச்சுட்டாங்க. அவர் வந்து சூடம் ஏற்றுனாரு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் வந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு தாங்க தண்ணி எடுக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அதை நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சாமி கும்பிட்டீங்களா?
அவங்க சாமி கும்பிடும்போது நான் ஃபோக்கஸ் பண்ணேன். நான் சாமி கும்பிடும்போது அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. பாப்பா சாமி கும்பிடு, பாப்பா பாப்பா சாமி கும்பிடு. மேடம் பார்த்தீங்களா எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் குடத்தெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. ஃபஸ்ட்டு நான் தாங்க போய் எடுத்தேன் சாமி கும்பிட்டு. நான் குடத்தை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் போயிட்டு அவங்க அம்மா குடத்தை எடுத்து கொடுத்துட்டு அவங்களும் குடத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ லைனில் நிற்கிறதுக்காக வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் இப்போ நான் எடுத்து வச்சது தான் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்ருக்காங்க. பாப்பா ரொம்ப சேட்டைங்க. அவளை விட்டு விட்டுட்டு போக போகிறோன்னு நினச்சிட்டு தூக்க சொல்லிக்கிட்டே இருந்தா. அவள் என் ஹஸ்பண்ட் குடத்தையும் எடுத்துகிட்டு பாப்பாவும் எடுத்துகிட்டு லைனுக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி பின்னாடி போய்கிட்டே இருந்தாங்க. குடத்தையும் வச்சுட்டு வீடியோவும் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதனால தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். நிறையா பேருக்கு நேரில் வந்து பார்க்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்கள்ல, அதனால தாங்க நான் ஃபோக்கஸ் பண்ணேன். இப்போ வந்து நாங்கள் நேராக லைனுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது.
மார்னிங் நாங்கள் ஒரு லெவன் ஓ கிளாக் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் இல்லை. ஏன்னா எப்போவுமே கூட்டம் நிறையா இருந்துகிட்டே இருக்கும். பட் இன்றைக்கும் கூட்டம் இருந்தது, பட் அந்த அளவுக்கு இல்லைங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேருங்க. இந்த தேரில் தான் வந்துட்டு அம்மன் வச்சு கொண்டு வருவாங்க. உள்ளே வந்து ஏதோ பூஜை நடந்துட்டு இருந்தது. என்ன பூஜைன்னு எனக்கு சரியாக தெரிலங்க. ஸோ அதனால் பெல் சவுண்ட்லாம் நல்லா கேட்டுட்டு இருந்ததுங்க. கோவில்னாலே நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தான். அதுலேயும் இந்த பெல் சவுண்டு, இந்த சாம்பிராணி வாசம்லாம் அதெல்லாம் ஒரு தனி எஃபெக்ட் தானேங்க. அந்த பெல் சவுண்ட் கேட்டுகிட்டே இருந்தது. அப்படியே நாங்கள் போய் லைனில் நின்றுட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. நிறையா பேர் வந்திருந்தாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் இந்த மாதிரி முன்னாடியே நம்ம போனோன்னா ஃப்ரீ ஃப்ரீயாக சாமி கம்பம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். கொஞ்சம் திருவிழா ரஷ்ஷான டைம்லலாம் போனோன்னா சாமியே பார்க்க முடியாதுங்க. அப்படியே நம்ம பார்த்தாலும் சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பட் இந்த மாதிரி டைம்லலாம் போனோன்னா நம்ம ரிலாக்ஸாக சாமியும் பார்க்கலாம், கம்பத்தையும் வந்துட்டு ரிலாக்ஸாக நின்று ச தொட்டு கும்பிட்டு வரலாம். இன்றைக்கும் நாங்கள் அப்படி தாங்க பண்ணோம். நிறையா பேர் இன்றைக்கி மாவிளக்குலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மாவிளக்குன்னு வைக்கிறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது. பட் அன்னைக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் இப்போல்லாம் போனால் ரிலாக்ஸாக சாமி கும்பிடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க போல். நிறைய பேர் வச்சுருந்தாங்க, மாவிளக்கு வச்சுருந்தாங்க, தேங்காய் அந்த வாழைப்பழம் அந்த தட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கரூர் மாரியம்மன் கோவிலுக்கு முன்னாடி வ வச்சுருப்பாங்க. உப்பு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் எப்போவுமே அதில் கொட்டி வச்சுட்டு துண்ணூறு போட்டிருப்பாங்க. நிறையா பேர் வந்திருந்தாங்க. சரின்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு நானும் போய் லைனில் நின்று சாமி பார்க்குறதுக்காக போயிட்டேங்க. சாமி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டோம். கம்பத்துக்கிட்டலாம் கொஞ்சம் நேரம் நின்று சாமி கும்பிட்டோம். பட் கூட்டமாக இருக்க டைம்லலாம் நம்மளால் ஒரு செகண்ட் கூட நிற்க முடியாது, மூவ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ ஹெல்த் இஷ்யூ இருக்கவங்க, ரொம்ப நேரம் வந்து லைனில் நின்று சாமி பார்க்க முடியாதவங்களாம் இந்த மாதிரி டைமை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கான டே இதோட முடிஞ்சிருச்சுங்க. நாளைக்கு நாங்கள் தண்ணி ஊற்றுறது நாளைக்கு விலாகில் பார்க்கலாங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.